நமஸ்காரம். நம்முடைய பாரத தர்மத்தில் சாஸ்திரங்கள் சொன்னபடி பார்த்தால் பெருமானுக்கு தொண்டனாக இருக்க வேணுங்கிறது முதலில் சொல்லும். அதைத்தான் ஆச்சாரியர்கள் எல்லாரும் புரிய வைப்பார்கள். இந்த ஜீவன் ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டுபட்டவர், தொண்டன், அடியவன். இது விடாமல் உரைப்பார்கள். நம் உள்ளத்தில் உரைக்கும் வரை அவர்கள் உரைப்பார்கள். ஆனால் அதோடு நிறுத்துவதில்லை. அதுக்கு மேல் ஒரு படி போய் அடியவனுக்கு அடியவனாக இருக்க வேண்டும், அடியார்க்கடியானாக இருன்னு சொல்லுவார்கள். பகவானுக்கு அடியவன்கிறத விட அந்த பக்தனான அடியவனுக்கு நான் அடியவனாக இருக்கிறேன். இது எதற்காக சொல்லுகிறார்கள்? இது எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது? நாம பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும்னு சொல்லும்போது நம் விருப்பத்துக்கு எனக்கு பிடித்ததை செய்கிறேன், அது போதாது. அவருக்கு பிடித்ததை செய்கிறேன், அவர் மகிழ்ச்சிக்காக செய்கிறேன், அவர் ஆனந்தப்பட வேண்டும். ஆனால் அவரிடத்தில் விசாரித்தால் எனக்கு தொண்டு செய்தால் எனக்கு இருக்கும் ஆனந்தத்தை விட என் அடியவர்களுக்கு தொண்டு செய்தாயானால் அதில் தான் நான் ஆனந்தம் அதிகம் படுகிறேன். என் பக்த பக்தர்களிடத்தில், என்னிடத்தில் அன்பு கொண்டவர்களிடத்தில் அன்பு கொண்டவர்களிடத்தில் நான் மிகவும் அன்பு செலுத்துகிறேன். இப்படித்தான் பெருமான் பலவிடங்களிலும் சொல்லியுள்ளார். மத் பக்த பக்தேஷு பிரீதிகி. இது ஏனெனில் பெருமானுக்கு தொண்டுன்னு சொன்னால் பல்லாயிரம் பேர் பண்ண வருவார்கள். அதுவே கலிகாலத்தில் குறவு, அதுவாவது வருவார்கள். அடியார்க்கு தொண்டுன்னா எத்தனை பேர் வருவார்கள்? மேலும் ஒரு மனிதனுக்கு தொண்டு செய்ய வேணும்னு சொன்னாலே சொணக்கம், போக மாட்டோம். நம்முடைய அகங்காரம் ஈடு கொடுக்காது, இடம் கொடுக்காது. கடவுள் என்பவர் சர்வ வல்லமை படைத்தவர், அவருக்கு தொண்டு செய்யணும்னு சொன்னால் இதில் என்ன அகங்காரம்? நான் எளியவன், அவர் வலியவன், யாரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் என்னை போன்று இருக்கிற ஒரு மனிதனுக்கு தொண்டு செய்ய என்றால் அப்பதான் நமக்கு 1000 சந்தேகங்கள் வரும், செய்ய மனம் வராது. அதனால் தான் இந்த பரீட்சையை பெருமான் வைக்கிறார். என்னை விட அடியவர்களுக்கு தொண்டு செய்வாயா?
அதற்கு மேலும் ஆச்சாரியர்கள் நீ இன்னென்னபடிக்கு இருக்க வேணும்னு நமக்கு சொல்லிக் கொண்டு வருவார்கள். ஞானத்தோட இரு, வைராக்கியத்தோட இரு, புலன்களை எல்லாம் அடக்கினவனாக இரு, இன்னென்ன நூல்களை எல்லாம் வாசித்தவனாக இரு, தினப்படி தியானம் பண்ணுவனாக இரு, நிறைய சொல்லுவார்கள். இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிக் கொண்டு வந்து கடைசியாய் முடிக்கும் போது, ஒருவேளை இதெல்லாம் உன்னால் முடியவில்லை என்றாலும், இதுதான் நமக்கு இப்ப முக்கியமான குறிப்பு. அவர்கள் சொல்லும் பலதும் நம்மால் முடியாமல் போகலாம். அப்படியே முடியாவிட்டாலும் யாராவது ஒரு சிலர் இதெல்லாம் கை வந்தவர்கள் இருப்பார்கள். ஆழ்வார்கள் இருந்தனர், ஆச்சாரியர்கள் இருந்தனர், இன்றும் யாரோ ஒருத்தர் கண்டிப்பா இருப்பார். ஒருத்தர் என்ன, பல பேரும் இருப்பார்கள். 100% இருக்க முடியாவிட்டாலும் நம்மை போலே 10-15 இல்லாமல் ஒரு 70-75 பலர் இருப்பார்களே. அப்படி இருக்கவர்களுக்கு நீ தொண்டு செய்து கொண்டிருந்தாயானால், அந்த பரம பாகவதர் பரம பக்தருக்கு நீ தொண்டு செய்து கொண்டிருந்தால் அதுவே பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கிறது. பாக்கி எல்லா குணங்களும் உன்னிடத்தில் வரட்டும், வராதல் போகட்டும், அது வராமல் போகாது. இப்படிப்பட்ட ஒரு பக்தனுடைய திருவடியை பிடித்து அவருடைய நிழலிலே ஒதுங்கி அவருடைய அபிமானத்தை, அவருடைய அன்பை பெற்று விட்டோமானால் அதுக்கப்புறம் என்னென்னலாம் நமக்கு வர வேண்டுமோ அதெல்லாம் எளிதில் தன்னடையே வந்துவிடும். ஒரு பாகவதனை பற்றினால் அவர் ஆச்சாரியனை கைகாட்டுவார், ஆச்சாரியனை பற்றினால் பெருமானிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். நமக்கு பல சமயங்களில் பக்தி என்பதை சொல்லிக் கொடுத்து தூண்டிவிட்டதே மற்றொரு பக்தனாகத்தான் இருப்பார். நாம என்ன புத்தகங்களை தலைகீழ் பாடமாக படித்து ஓஹோ என்று தியானம் பண்ணியா பக்திக்கு வந்திருக்கிறோம், அதெல்லாம் இருக்காது. இந்த காலத்தில் அநேகமா நம் கூட இருக்கக்கூடியவர்கள் ஆத்ம பந்துக்கள், பக்தர்கள், அவர்கள் தான் வழிகாட்டி இருப்பார்கள். பலரும் தவறான வழிகாட்டினாலும் ஒரு சிலர் நல்ல வழிகாட்டுவார்கள். அவர்களுடைய அன்பு நமக்கு கிடைத்து விட்டால் தன்னிடையே பெருமானுடைய அபிமானம் கிடைக்கிறது. அதனால்தான் இப்படி இருக்கக்கூடிய பக்தர்கள் ஒருத்தரிடத்தில் அவர் நிழலில் ஒதுங்கி தொண்டு செய்து கொண்டு வாழ்வாய், தன்னடையே பாக்கியெல்லாம் உனக்கு கைகூடும் என்றும் நம்முடைய ஆச்சாரியர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணபுரம் உன்னுடையானுக்கு அடியேன் ஒருவர் குறியேனோ, மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவட்டெழுத்தும் கத்து நான் கண்ணபுரத்துறை அம்மானே, உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை. இது திருமங்கை ஆழ்வார் திருக்கண்ணபுரம் சபரி பெருமாளை குறித்து பேசுகிறார்.
நான் திருமந்திரம்ங்கிற எட்டெழுத்து மந்திரத்தை கற்று என்ன புரிந்து கொண்டேன் தெரியுமா? உன் அடியார்க்கடியவன்னு தெரிந்து கொண்டேன். ஆக இப்படி பல பெரியவர்களும் அந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அது நம்மிடத்தில் இருக்கிறதா? பெருமானிடத்தில் பக்தி பக்தின்னு சொல்லி சொல்லி ஓரளவு வருகிறது. அதை தாண்டி பக்தர்கள் பாகவதர்களிடத்தில் அதே போன்ற மதிப்போடு மரியாதையோடு அன்போடு பக்தியோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதை பற்றி ஆணவத்தோட அகங்காரத்தோட நினைக்கவே கூடாது. இது எவ்வளவு தூரம் நமக்கு சாத்தியம்னு நம்மை நாமே சோதித்துக் கொண்டு பார்ப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.